அனைவருக்கும் தமிழர்கள் திருநாளாம் தைத்திருநாள் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். 2024 ஜனவரி மாதம் 15ஆம் தேதி, தை மாதம் 1ஆம் தேதி திங்கட்கிழமை. இந்த திங்கட்கிழமை தமிழர் திருநாளாம் தைத்திருநாள் சூரிய பகவானுக்கு பொங்கல் வைத்து வழிபடுகின்ற நேரம். இந்த பொங்கல் வைப்பதற்கான சிறந்த உகந்த நேரத்தை வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி தெளிவாக கணித்து இந்த பதிவில் சொல்லப்பட்டுள்ளது. அனைவரும் கேட்டும் கண்டும் பார்த்தும் தெரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே, சகோதர சகோதரிகளே. அதற்கு முன்பு ஒரு சின்ன விளக்கம். சூரிய பகவானுக்கு தை மாதம் 1ஆம் தேதி பொங்கல் வைத்து ஏன் வழிபட வேண்டும்? ஏன் மற்ற நாட்களெல்லாம் பொங்கல் வைத்து வழிபடக்கூடாதா? ஏன் தை 1ஆம் தேதி மட்டும் சூரிய பகவானுக்கு பொங்கல் வைத்து வழிபட வேணும்? அதற்கான விளக்கம், அதாவது சூரிய பகவான் தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி இந்த 6 மாதங்கள் தென் திசையில் உதயமாகி வட திசையில் மறையும். இந்த காலகட்டத்துக்கு பேர் உத்தராயண காலம். இப்போ அந்த உத்தராயண காலம் இந்த காலம் ஆரம்பிக்க போகுது. தட்சிணாயன காலம்னு சொல்லி ஒன்று இருக்குது. ஆடி 1ஆம் தேதி சூரியன் வட திசையிலிருந்து தனது பயணத்தை தொடங்கி தென் திசையில் தனது பயணத்தை முடிப்பார். ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி இந்த 6 மாதங்கள் வடதிசையிலிருந்து தென் திசையில் தனது பயணத்தை முடிக்கக்கூடிய காலகட்டங்களில் இந்த பூமிக்கு மழை, குளிர்ந்த காற்று, அதாவது சுச்சுவேஷன் எல்லாம் எப்போவுமே ஒரு கூலிங்காகவே இருக்கும். இந்த காலகட்டங்கள் பூமியில் விளைவிக்கக்கூடிய பயிர்களுக்கெல்லாம் உகந்த காலகட்டம். அப்போ நாம் செய்கின்ற விவசாயமெல்லாம் இந்த காலகட்டத்தில் மிக சிறப்பாக செழிப்பாக வளரக்கூடிய காலகட்டம். அப்போ இந்த 6 மாதங்கள் சூரிய பகவான் பூமிக்கு தேவையான மழை என்ற வெள்ளத்தை எல்லாம் கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள். அப்போது அந்த விவசாயங்கள் எல்லாம் செழித்து விளைந்து அந்த தானியங்களை எல்லாம் நம்ம உற்பத்தி பண்ணக்கூடிய காலம். அப்படிப்பட்ட உற்பத்தி பண்ணப்பட்ட தானியங்களை எல்லாமே நாம் தை மாதம் அறுவடை செஞ்சு சேமிக்கின்ற காலம். அப்போ மனிதன் வாழ்வாதாரத்திற்கு தேவையான அனைத்தையும் கொடுத்த அந்த சூரிய பகவானுக்கு நன்றி சொல்லும் விதமாகவே இந்த பொங்கல் வைத்து வழிபடப்படுது. இந்த 6 மாத காலம், அதாவது உத்தராயண காலம் அப்படின்றது தேவர்களுக்கெல்லாம் ஒரு பகல் பொழுதுன்னு வேற சொல்கிறாங்க. தட்சிணாயன காலம் இரவு பொழுதாம். அதனால தான் பார்த்தீங்கன்னா ஆடி 1ஆம் தேதி பிறந்துட்டாலே ஆடி மாதம் இருந்து மார்கழி மாதம் வரைக்கும் மக்கள் எப்போ பார்த்தாலும் கோயில் குளம் அப்படின்னு சொல்லி போய்கிட்டு வந்துக்கிட்டுமா இருப்பாங்க.
ஆடி மாதம் ஃபுல்லாக வந்து எப்போவுமே அம்மன் கோயில்களில் சிறப்பான ஒரு இதாக இருக்கும். அப்புறம் ஆவணி மாதம் முடிஞ்ச புரட்டாசி மாதம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பெருமாள் விரதம். அப்புறம் ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி இப்படி பார்த்தீங்கன்னா எப்போவுமே கோயில்களுக்கெல்லாம் மாலை போட்டு பயணங்கள், ஆன்மீக பயணங்கள் போகின்ற காலம். கோயில்களில் எப்போ பார்த்தாலும் பஜனை பாடிக்கிட்டே இருப்பாங்க. மார்கழி மாதம் முழுவதும் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா கோயில்லையுமே பூஜை நடந்துக்கிட்டே இருக்கும். மார்கழி மாத சிறப்பு பூஜைகள்லாம் நடந்துக்கிட்டு இருக்கும். அதனால தான் உத்தராயண காலம், தட்சிணாயன காலம்னு பிரித்து நமக்கு இந்த இரண்டு காலங்களும் எப்படி பயன்படுகிறது, அந்த பயன்பாட்டின் மூலம் நாம் என்ன அனுபவிக்கிறோம் அப்படிங்கிறத இந்த சூரிய பகவான் நமக்கு கொடுக்கின்றதுனால அந்த சூரியனுக்கு நன்றி சொல்லும் விதமாகவே இந்த தை 1ஆம் தேதி பொங்கல் வைத்து சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. பார்த்தீங்கன்னா வீடெல்லாம் வெள்ளை அடித்து சுத்தம் பண்ணி பழசு பட்டைகளெல்லாம் தூக்கி எறிஞ்சு தீ வச்சு கொளுத்துட்டு அன்றைக்கு முதல் நாள் தை 1ஆம் தேதிக்கு முதல் நாள் காப்பு கட்டி, அதாவது பிள்ளைப்பூன்னு சொல்லக்கூடிய பூவு, தும்பைப்பூ, ஆவாரம்பூ, வேப்பிலை, பிரண்டை இதெல்லாம் வச்சு கட்டுவாங்க. இதெல்லாம் வச்சு காப்பு கட்டிட்டு மறுநாள் காலையில் பொங்கல் வைத்து சூரிய பகவானுக்கு படைப்பாங்க. அந்த பொங்கல் வந்து எந்த நேரத்தில் வச்சா அந்த சூரிய பகவானுடைய அருள் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நான் சொல்கிறேன். அதாவது ஜனவரி மாதம் 15ஆம் தேதி தை 1ஆம் தேதி திங்கக்கிழமை காலையில் 6:39 8:45 கிட்டத்தட்ட இந்த 2 மணி நேரத்திற்குள்ளாக இது மகர லக்னம் உருவாகுது. இந்த சூரியன் வந்து மகர ராசியில் தனது பயணத்தை காலடி எடுத்து வைக்கின்றார். அந்த நேரத்தில் காலையில் தென்கிழக்கு திசையை நோக்கி நமது வீட்டு முற்றத்தில் சுத்த பசுஞ்சாணத்தில் மெழுகி அதுக்கு மேலே ஒரு செங்கல் வச்சு மூணு பக்கம் திறந்திருக்கக்கூடிய ஒரு அடுப்பை உருவாக்கி மண்பானை வச்சு மண்பானையில் சுற்றி கோலமெல்லாம் விட்டு அலங்காரம் பண்ணி ஒரு கதம்பை பூ மாலை கட்டி அடுப்பில் வச்சுட்டு கீழே ஒரு ஃபஸ்ட்டு வந்து எப்போவுமே தீ மூட்டுறதுக்கு முன்னாடி ஒரு கற்பூரம் வச்சு அதுக்கு மேலே விறகு வச்சு தான் தீ மூட்டணும். இரண்டு பக்கமும் கரும்புகள் நட்டு மாவிலை தோரணம் கட்டி தேவையான பொங்கல் பொருட்களை எல்லாம் வைத்து அந்த சூரிய பகவானுக்கு படைக்கணும். அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன அதிசயமே நடக்கும். அப்போ அந்த பொங்கல் வந்து பொங்குற போது அந்த தென்கிழக்கு திசையை நோக்கி பொங்கும். அப்படி பொங்குனா சூரியனோட அருள் நமக்கு கண்டிப்பாக கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு அர்த்தம், ஐதீகம்.
அப்போது காலையில் 6:30 நம்ம அந்த வேலையெல்லாம் ஆரம்பிச்சிடலாம். பொங்கல் வைப்பதற்கான வேலையெல்லாம் ஆரம்பிச்சிடலாம். 7:30க்குள்ளே, ஒரு 8, 8:30க்குள்ளே முடிச்சிடணும். 8:45க்குள்ளே முடிச்சிடணும். முடிச்சுட்டு அதுக்குள்ளேயுமேவே சூரியனுக்கு அந்த படையலை படைச்சி அவருக்கு கொடுத்துடணும். அப்படி செஞ்சு வழிபட்டோம் அப்படின்னு சொன்னால் சூரிய பகவானால் நமக்கு கிடைக்கக்கூடிய சகல ஐஸ்வர்யங்களும் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அதனால தான் சூரிய பகவானுக்கு தை 1ஆம் தேதி மகர சங்கராந்தி அன்னைக்கு இந்த பொங்கலை வச்சு நாம் சிறப்பாக கொண்டாடுகின்றோம். அறுவடை பொங்கல் அன்றுதான் மனிதன் உதயமாகனான் அப்படிங்கிற வேற ஒன்று சொல்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் கிராமத்து பக்கமெல்லாம் சொல்லுவாங்க, இது வந்து மணப்பொங்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. அது காப்பு கட்டு நாள், இது மணப்பொங்கல், மறுநாள் மாட்டுப்பொங்கல், அதுக்கப்புறமா காணும் பொங்கல். நம்மளுடைய உறவினர்களை எல்லாம் ஒன்று சேர்த்து ஒரு இடத்தில் வைத்து நாம் என்னென்னலாம் கண்டமோ அதை கண்டு களித்து மகிழ்ந்து அந்த ஆற்றங்கரைகள் நீர்க்கரைகளில் சென்று நம்மளுடைய கனவுகளை எல்லாம் சொல்லி மகிழ்ந்து விடைபெறுகின்ற காலம் அந்த காணும் பொங்கல். மாட்டுப் பொங்கல் என்பது அந்த தானியங்களை உருவாக்க உழவு உழுத மாடுகள், விவசாயத்திற்கு பயன்படுத்தப்பட்ட அந்த கால்நடைகளுக்கு நன்றி சொல்லும் விதமாக வைக்கப்படுகின்ற பொங்கல். அன்று அந்த கால்நடைகள் பிறந்த நாளாகவும் கொண்டாடப்படுகின்றது. கால்நடைகள் பிறந்த நாள் இது. இந்த பொங்கல் வந்து தை 1ஆம் தேதி மனிதன் பிறந்த நாள். இது கிராமத்தில் இன்றைக்கும் ஒரு ஐதீகத்தில் சொல்லிக்கிட்டு வர்றாங்க. அதனால் இந்த பொங்கல் வந்து நல்லா சிறப்பாக போகணும், சிறப்பாக இருக்கணும், நமக்கு நல்ல சந்தோஷமாக நமது வாழ்க்கை அமையணும், இந்த தை போல் அடுத்த தையும் இதை விட சிறப்பாக இருக்கணும் அப்படின்றதுனால சூரிய பகவானுக்கு திங்கக்கிழமை காலையில் 6:30 7:30, அதாவது 8:45க்குள்ளே நீங்கள் பொங்கல் வச்சு வழிபடுங்க. கண்டிப்பாக அந்த 2 மணி நேரத்துக்குள்ளே தான் சூரிய பகவான் மகர லக்னத்தில் உதயமாகி தனது பயணத்தை ஆரம்பிக்க போகிறார். அந்த பயணத்தை அவர் தொடக்கி வைக்கிற விதமாக, அவருக்கு நன்றி சொல்லி வழி அனுப்புகிற விதமாக இந்த பொங்கலை வைக்க போகிறோம். கண்டிப்பாக நல்லதே நடக்கட்டும். நமது வாழ்க்கையில் எல்லா சகல ஐஸ்வர்யங்களை பற்றி வளமான வாழ்க்கை வாழ தைத்திருநாளாம் இந்த பொங்கல் நாளில் வாழ்த்துக்கள் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.